இது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், வீட்டு பக்கம் மளிகை கடையில் அஞ்சு ரூபா கொடுத்து Cracker Gift Box வாங்கியிருக்கேங்க. இது ஒன்னோட விலை அஞ்சு ரூபா. மொத்தமாக இதில் இருபது இருக்கும். நூறுரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கேங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். சரி ஓகே, இதுதான் இருக்கிறதுலே ரொம்ப சின்ன கிஃப்ட் பாக்ஸ்ன்னு நான் நினைக்கிறேன். இது ஒவ்வொன்றிலையும் பட்டாசுகள் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அண்ணா சொன்னாங்க. என்னென்ன பட்டாசுகள் இருக்குன்னு தெரியல. சரி ஒவ்வொன்றா எடுத்து பார்க்கலாங்க. இதில் ஹாப்பி தீபாவளின்னு போட்டிருக்கு. ஒவ்வொன்றும் கார்ட்டூன் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து தந்திருக்காங்கங்க. இதை மொத்தமாக கொட்டிக்கலாம். எல்லாத்துலேயுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கார்ட்டூனாக தாங்க இருக்குது. பார்க்குறதுக்கு கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கிறதுக்காக சின்ன பிள்ளைங்க வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தந்திருக்காங்க. சரி ஓகே, இதில் என்ன பட்டாசு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆவலோட தான் இதை ஒவ்வொன்றையாக ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட்டு இதை வந்து ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணேன். இதில் வந்து பூண்டு பட்டாசு தந்திருக்காங்க. இதை வந்து போட்டோம்னா டப் டப்புன்னு வெடிக்கும்ல, அது கொஞ்சம் இருக்குது. அதுக்கடுத்து இன்னொன்று ஓப்பன் பண்ணே பார்த்தா சாட்டை இருக்குது. நாலு சாட்டை இருந்துச்சு. பரவாயில்ல, இது அஞ்சு ரூபாய்க்கு ஒருத்தானது தான். அதுக்கடுத்து ஒவ்வொன்றையாக வந்து ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க. அதில் ஒன்றில் ரோல் கேப் வந்து ஒரு நாலு இது சேர்த்து போட்டிருந்தாங்க. இன்னொன்றில் வந்து இந்த சின்ன தீப்பெட்டி இருக்குல்ல, அதில் க்ரீன் கலர் வந்து போட்டிருந்தாங்க. அதுக்கடுத்து இன்னொன்று ஓப்பன் பண்ணேன், அதுலேயும் தீப்பெட்டி தான் இருந்துச்சு. அதுக்கடுத்து ஒவ்வொன்றையாக ஓப்பன் பண்ணேங்க. இன்னொன்றில் வந்து பூண்டு பட்டாசு தான் இருந்துச்சு. அதுக்கடுத்து இன்னொன்றுலையும் பூண்டு பட்டாசு தான். நிறைய இதில் வந்து பூண்டு பட்டாசுகளாக இருந்துச்சு. அடுத்து இதுனா தூக்கி போட்டோம் அப்படின்னா அந்த பொட்டு வெடி வச்சுட்டு வச்சோம்னா சவுண்டு நல்லா கேட்கும், நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து இன்னொன்று ஓப்பன் பண்ணேன், அதுலேயும் பென்சில் மாதிரி உள்ள அந்த இதுதான் தீப்பெட்டி தான் இருந்துச்சு. நிறைய தீக்குச்சிகளும் இருந்துச்சுங்க. அதுக்கடுத்து இந்த பூண்டு பட்டாசும் நிறையா இருந்துச்சுங்க. எல்லாத்தையும் எடுத்ததுக்கடுத்து பாருங்கள், இதுதான் மொத்தமாக உள்ள கிராக்கர்ஸுங்க. இது நூறுரூவாய்க்கு ஒருத்து தானான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன இந்த மாதிரி பாக்ஸை பார்த்தா ஒரு ஆசையில் வாங்கிடுறேங்க, என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்காக. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க. இந்த இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.